அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இன்னைக்கு இப்போது வெயில் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்குதுங்க. நம்ம வந்து கொஞ்சமாக இன்றைக்கி நான் வந்து இந்த இலவடாம் இலவடாம்னு சொல்லுவாங்கல்ல, அரிசி அப்பளம், இலவடாம், அது கருவடாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அதை தாங்க இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு அழக்கு இரநூறு கிராம் பச்சரிசியை நம்ம வந்து ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இதை பாருங்க, கொஞ்சம் தண்ணி விட்டு, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி போரிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது இதுக்கு கொஞ்சம் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா வத்தலெல்லாம் வந்து உப்பு நிறைய இருந்ததுன்னா நம்ம பொரிக்கும் போது அது ரொம்ப ரொம்ப சாப்பிட முடியாமல் உரைக்கிற மாதிரி ரொம்ப உரைக்கும். அதனால் அப்புறம் இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸு, நான் காஞ்ச மிளகாயை மிக்சியில் போட்டிருக்கேங்க, அதை போட்டுக்கலாம் கொஞ்சம் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. ரொம்ப உங்களுக்கு நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்கோங்க, காரமாக வேணும்னா. அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், நான் கொஞ்சம் ஓமம் கூட போடுறேங்க. இந்த அப்பளத்தில் ஓமம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் கொஞ்சம் ஓமம் போடுறேன். ஒரு ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டாச்சு. இப்போ இது நல்லா கலந்துக்கிட்டு இப்போது இந்த மாதிரி தே தட்டு நான் ரெண்டு எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட இதை விட சின்ன சைஸ் தட்டோ இதை விட பெரிய சைஸ், இந்த இந்த சைஸ் நமக்கு போதும். ஏன்னா நம்ம நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டி வரும் பெருசு பெருசாக பண்ணிட்டோம்னா அப்பளம். அதனால் நான் இந்த சைஸ் இது தட்டு இட்லி இது தட்டு இது இதை எடுத்திருக்கேன். இதில் நம்ம இப்போ ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு உள்ளே ஒரு ஸ்டாண்ட் போட்டிருக்கேங்க. இந்த ஆவியில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு தட்டில் ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு பத்து செகண்டு பதினஞ்சு செகண்டுங்க, அவ்வளோதாங்க வெந்துடும். வெந்துருச்சு பாருங்கள். இதை எடுத்து இப்படி வச்சிடணும். அது ஆறுனப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இன்னொரு தட்டில் நான் ஊற்றி வச்சுருக்கேன், அது தூக்கி உள்ளே வச்சிடலாம். இப்போது வெந்துருச்சுங்க. லைட்டாக இந்த சைடில் நம்ம ஓரத்தில் இந்த மாதிரி கத்தியை வச்சு இப்படி கீறி விட்டோம்னா அது இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் இதுவாகிடும். அப்போது நம்ம லைட்டாக இப்படி லிஃப்ட் பண்ணி இப்படி லிஃப்ட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். பார்த்தீங்களா, அரிசி வடாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து காய வைக்க தேவையில்லைங்க. ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு half an hour half an hour half an hour வெயிலில் வச்சா போதும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப மொட்டை வெயில்லையும் வைக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் வைக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வச்சுக்கலாம் லைனாக. அது நான் மொத்தமாக செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கங்க, ஷீட்டில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் போட்டுட்டு கொஞ்சமாக வெயில் வர இடத்துல நம்ம வைக்கணும். மாடியில் மொட்டை மொட்டை வெயிலில் வச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம், அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு வெயிலே வராதுன்னா நீங்கள் ஃபேன் காற்றுல கூட இதை உணர வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது, நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு பொரிச்சிக்கலாம். இது அரிசி அப்பளம். இதுதான் அரிசி அப்பளம். நம்ம ஒரு அழாக்கு போட்டோம்னா இது வந்து பாதி மாவு தாங்க. இன்னும் பாதி மாவு நான் செய்யணும். இது வரைக்கும் நான் சரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு இப்போ பன்னெண்டு அப்பளம் வந்திருக்கு. இது மொத்தம் மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு, இன்னும் பாதி இருக்குங்க. அப்போது இன்னும் பாதி செஞ்சோம்னா நமக்கு வந்து மொத்தம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ஒரு இரநூறு கிராம் அரிசிக்கு இது பெரிய சைஸு நான் சொல்கிறது. நீங்கள் சின்னதாக போட்டிங்கன்னா இன்னும் கூட நிறைய அப்பளம் வரும். இது அரிசி அப்பளம் ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. பொரிச்சு கா காட்டும்போது நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இதை நம்ம காய வச்சுக்கணும். இதை பாருங்க, கொஞ்ச நேரம் வெயில வச்சுருக்கேங்க. கொஞ்ச நேரம் வச்சுருந்து திருப்பி திருப்பி போட்டு நம்ம இங்கேயே உட்காந்துருந்து திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கலாம். இதை பாருங்க, நல்லா காஞ்சிருச்சுங்க. இது சூப்பராக காஞ்சிருச்சு பாருங்க. உடைச்சாலே இதை பாருங்க.
எப்படி உடையுது பாருங்க. ரொம்ப வெயில் கூட இதுக்கு தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் ஃபேன் காற்றுலவே கூட உணர வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி வெயிலில் போட்டு எடுத்தால் போதும், நல்லா ரெடி ஆகிடும் சூப்பராக. இப்போது இதை பொரிச்சு பார்க்கலாம் நம்ம. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இந்த போடுறவங்க போட்டு காட்டுறேன். எவ்வளோ பெருசாக வருது பாருங்க, சூப்பராக. எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்க, சூப்பராக. இது வந்து இன்னொரு நாள் போட்டது, அது போடுறேன். ம் அதாங்க எவ்வளோ சூப்பராக பொரியுது பாருங்க. நம்ம செய்யறதும் ரொம்ப ஈஸி. இது நம்ம குழம்பு சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, அதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது முக்கியமாக வந்து இது வந்து வத்த குழம்புக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது இப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா இதில் ஒரு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் சாட் மசாலா, கொஞ்சம் பிளாக் சால்ட்டு, அது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அது மேலே தூவி கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். செய்யறதும் அவ்வளோ ஈஸி. நம்ம வெயிலில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. கொஞ்ச நேரம் ஒரு இருபது நிமிஷம் அப்படி சைடில் வர வெயில், இல்லை எதுனா பின்னாடி வர வெயில், அந்த மாதிரி வெயிலை வச்சு எடுத்தால் கூட போதுங்க. அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுங்க இந்த வத்தல். இது செய்யறதும் அவ்வளோ ஈஸி, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ ம் சூப்பராக இருக்குது. நீங்கள் இது இப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா இது வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பிளாக் சால்ட்டு, கொஞ்சோண்டு சாட் மசாலா போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். அதை கூட இப்படி தூவி நம்ம சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செம்மையாக இருக்கும்.
எப்படி உடையுது பாருங்க. ம் சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இது செய்யறது ரொம்ப ஈஸி. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வத்தல் இது வந்து வெளியில் அவ்வளோ ரேட்டுங்க. இது நான் வந்து ரேஷன் அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். எவ்வளோ கலரை எவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு வந்திருக்கு பாருங்க. இதுவும் நம்ம கடை அரிசி வாங்கி பண்ணால் இன்னும் சூப்பராக வரும். செய்யறதும் அவ்வளோ ஈஸி. கொஞ்ச நேரம்தான். ஒரு ஆழக்கு அரிசியை நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கிரை மிக்சியில் அரைச்சிட்டு கட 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 கடன்னு ரெண்டே பிளேட்டில் கட கடன்னு போட்டு எடுத்துட்டு ஒரு பிளாஸ் பிளாஸ்டிக் ஷீட்டில் போட்டுட்டு ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிலில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டா போதும். நல்லா காஞ்சிடுதுங்க, அவ்வளோதான். ரொம்ப காயணும்னா இல்லை. இது வந்து இந்த அப்பளம் வந்து வெளியில் கடையில் வாங்கினா அவ்வளோ ரேட்டுங்க. இது நம்ம வீட்டிலவே அவ்வளோ ஈஸியாக செஞ்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் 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 மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.